காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam ஸர்க்கம் பன்னிரண்டு, பாகம் நான்கு. கும்பகர்ணன், இந்திரஜித் முதலான ராட்சசர் தலைவர்கள் எல்லோரும் இறந்தபின் துணையற்றிருந்த ராவணன் தன்னைத் தவிர வேறு எவரும் போர் செய்யத் தகுந்தவர்கள் இல்லாததைக் கண்டு தானே நகரை விட்டு வெளியில் வந்தான். ராமரை கொல்வது அல்லது அவரால் தான் கொல்லப்படுவது என்ற இரண்டில் ஒன்று இப்பொழுது நிச்சயமாக வேண்டுமென உறுதி செய்து கொண்டு புறப்பட்டான். வெற்றியோ தோல்வியோ நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்பது அவனது கருத்து. தரையிலே நடக்கின்ற ராமரையும் தேருடன் இருக்கின்ற ராவணனையும் கண்டு தேவேந்திரன் பொன்னிற குதிரைகள் பூட்டிய தேரை அவ்ராமருக்கு அனுப்பினான். இந்திரன் அனுப்பிய ரதத்தில் மாதலி கை லாகு கொடுக்க ஏறி அமர்ந்தார் ஸ்ரீராமர். தேவருலகினின்றும் வரும்பொழுது அந்த ரதத்தின் கொடி துணி மீது ஸ்வர்க்கத்தில் பிரவகிக்கின்ற கங்கையின் அலைகளினின்றும் எழுந்த குளிர்ந்த காற்று வீசியது. மாதலி இந்திரனுடைய கவசத்தை ராமருக்கு அணிவித்தான். முன்பு இந்திரன் தேவாசுர யுத்தத்தில் போர் செய்த காலத்தில் அசுரர்கள் எறிந்த அம்புகள் எல்லாம் அவன் அணிந்திருந்த கவசத்தின் மேல் படும்பொழுது தாமரை இதழ் போல் பலமற்றனவாயின. அத்தகைய உறுதி பெற்றுள்ளது அக்கவசம். வெகு காலத்திற்குப் பின் ஒருவரை ஒருவர் காண்பதால் சந்தித்ததால் அடையப் பெற்ற பராக்கிரம சந்தர்ப்பமுடைய ராம ராவணர்களின் யுத்தமானது பயனுடையதாக ஆயிற்று போலும். சிறந்த வீரர்களான ராவணனும் ராமரும் வெகு காலத்திற்கு பின் தனக்கு ஒத்த பகைவனைச் சந்தித்ததால் தமது முழு பராக்கிரமத்தை காண்பிக்க ஒரு வாய்ப்பு பெற்றனர். எனவே அவ்விருவரது வீரத்தை முற்றிலும் காண்பதற்கு காரணம் அவ்யுத்தம் உண்மையில் ஒப்பற்றதாய் இருந்து கொண்டு யுத்தம் என்ற சொல்லின் முழு பொருளையும் உடையதாக இருந்தது. அரக்கர் பலரும் மாண்டதால் ராவணன் முன்போல் சுற்றத்தாராலும் மக்களாலும் அரக்கர்களாலும் சூழப்படாது யுத்த பூமியில் தனியே நின்று கொண்டு போர் புரிந்தான். ஆயினும் அவன் இருபது கைகளும் பத்து தலைகளும் நான்கு கால்களும் உடையவனாக இருந்ததால் ஒருவனாய் இருப்பினும் அவனது தாய் இனத்தவரான அரக்கர்களிடையில் நிற்பவன் போல் பார்ப்பவர் கண்களுக்குத் தென்பட்டான். ராவணன் திக்பாலர்களையெல்லாம் வென்றவன். தன் தலைகளை ஒவ்வொன்றாக அறுத்து அக்னியில் ஹோமம் செய்து சிவபிரானை மகிழ்வித்தவன். கைலாச மலையையும் பெயர்த்தவன். இத்தகைய வீரமுள்ள ராவணனை நேரில் கண்டபொழுது தமக்கு தகுந்த பகைவனே எதிரிலே வந்துள்ளான் என அறிந்து ராமர் அவனது வீரத்தை மனத்திலே மதித்தார். ராமர் பிரயோகித்த பாணம் ராவணனது மார்பை பிளந்து பின்பும் தமது வேகம் குன்றாததால் பூமியில் புதைந்தது. அவ்வாறு பூமியினுள் சென்ற பாணம் நாகலோகத்திலுள்ள சர்ப்பங்களுக்கு ராவண வதமாகிய சந்தோஷச் செய்தியை கூறச் சென்றது போலும் இருந்தது.
சொற்போர் புரிகின்ற இரு அறிஞர்களில் ஒருவர் கூறுவதை மற்றவர் தமது யுக்தியுடன் கூடிய சொற்களால் மறுத்து வெற்றியடைய விரும்புவது போல் இராமரும் இராவணனும் ஒருவர் அம்பை மற்றவர் தமது அம்பால் தடுத்து வெற்றி அடைவதில் மிக ஊக்கமுடையவராக இருந்தனர். யானைகளை சண்டைக்கு விடுகின்றவர்கள் இரண்டு யானைகளுக்கிடையில் சக்கரங்கள் அமைக்கப்பட்ட மர மேடையை வைத்து முட்ட விடுவர். முட்டுகின்ற இரண்டு யானைகளின் நடுவிலே மேடை இருப்பது போல் இராம இராவணர்கள் சண்டையிடும் பொழுது வெற்றியும் ஒருவரிடமும் சாராது பொதுவாக நின்றது. ஏனெனில் ஒரு சமயம் இராமரும் மற்றொரு சமயம் இராவணனும் அதிக பலமுடையவர்களாகத் தென்பட்டனர். எனவே ஜெயலக்ஷ்மி யாரை அடைவதென நிச்சயிக்க முடியாமல் இருந்தாள். யுத்தத்தை காண வந்த தேவர்களும் அசுரர்களும் இராம இராவணர்களின் பாண பிரயோகத்தையும் ஒருவர் பிரயோகித்த பாணங்களை திறமையுடன் மற்றவர் தடுப்பதையும் பார்த்து மகிழ்ச்சி கொண்டவர்களாய் புஷ்பங்களை இறைத்தனர். ஆனால் இராமரும் இராவணனும் பிரயோகித்த அம்புகள் இடையிலே வந்து அம்மலர்களை அவர்கள் மேலே விழாதவாறு செய்தன. அம்பு மாரி முன் புஷ்பமாரி எதற்கு என்று பாணங்கள் கருதின போலும். பிறகு இராட்சசன் இரும்பு ஆணிகள் நிறைந்ததும் யமனை வென்று கொண்டு வந்ததும் யமனுடைய கூட சால்மலி போல் இருந்ததுமான சதக்னி என்ற ஆயுதத்தை சத்ருவான இராமரை கொல்வதன் பொருட்டு எறிந்தான். இராமர் அச்சதக்னி தமது ரதத்தை அணுகும் முன்பே அர்த்த சந்திரன் போல் முனையுள்ள பாணங்களால் வாழை மரத்தை வெட்டுவது போல் எளிதிலே அதை வெட்டி வீழ்த்தினார். சதக்னியை இராவணன் வீசிய பொழுது அசுரர்கள் எல்லோரும் நிச்சயம் இராமர் வெல்லப்படுவார் என எண்ணினர். சதக்னி முறிந்தவுடன் அவர்களது நம்பிக்கையும் முறிந்தது. இவ்வகையில் சதக்னியை துணிந்த இராமர் அசுரர்களின் மனோரதமும் முறியும்படி செய்தார். ஒப்பற்ற வில் வீரரான இராமர் தமது காதலியின் துக்கமாகிய சல்யத்தை வெளியெடுப்பதன் மருந்தாக உள்ளதும் வீண் போகாததுமான பிரம்மாஸ்திரத்தை இராவணன் பொருட்டு வில்லில் தொடுத்தார். ஆகாயத்தில் பத்தாகப் பிரிந்து பரவியதும் ஜுவலிக்கின்ற முனையுடையதுமான அந்த அஸ்திரமானது பயங்கரமான படங்களை உடைய பெரிய சர்ப்பத்தின் உடல் போல் பார்க்கப்பட்டது. அபிமந்திரணம் செய்து பிரயோகிக்கப்பட்ட அந்த அஸ்திரத்தினால் இராவணனது பத்து தலைகளையும் அரை க்ஷணத்தில் அறுத்துத் தள்ளினார் இராமர். அரை நொடியிலே துணிக்கப்பட்டதால் அறுப்பதாலே உண்டாகும் வலியை அத்தலைகள் உணரவே இல்லை. வலியை உணர்வதற்கு முன்பே தலைகள் கீழே விழுந்தன. தரையில் விழப்போகின்ற இராவணனது உடலின் துணிக்கப்பட்ட கழுத்துக்களின் வரிசை அலைகளால் பலவாக செய்யப்பட்டதாய் நீரிலே தோன்றும் இளம் சூரியனது பிரதிபிம்பம் போல் காணப்பட்டன. கீழே விழுந்துள்ள இராவணனது தலைகளை பார்க்கின்ற பொழுதும் மறுபடியும் இணைந்து கொள்ளுதலை எண்ணிய தேவர்களின் மனம் அதிகம் நம்பிக்கை கொள்ளவில்லை.
ராமர் வெட்டிய ஒவ்வொரு தலையும் பிரம்ம வரம் காரணமாக உடலுடன் ஒட்டிக் கொண்டது. இவ்வாறு நூறு தடவை வெட்டிய பொழுதும் ராவணனது தலைகள் உடலுடன் ஒட்டிக் கொண்டன. இதைக் கண்டிருந்த தேவர்கள் முன்போல் தலைகள் ஒட்டிக் கொள்ளுமா, யமனையும் வென்றவனாயிற்றே இவன், இவன் இறப்பானா என நினைத்தனர். அவ்வாறு எண்ணியதால் தேவர்கள் ராமரது வீரத்தை மெச்சி பூமாரி பொழியவில்லை, தேவ துந்துபியையும் முழக்கவில்லை என அழகு தோன்ற கவி கூறுகின்றார். பிறகு மதஜல ஸ்பர்சத்தினால் கனமான சிறகை உடைய வண்டுகளின் கூட்டத்தினால் திக்பாலர்களுடைய யானைகளின் விசாலமான கன்னங்களை விட்டு பின்தொடரப்பட்டதும் நறுமணம் உடையதும் தேவர்களால் தூவப்பட்டதுமான பூமாரி சமீபத்திலுள்ள மகுடமுடைய ராமரது சிரசில் வீழ்ந்தது. இந்திரனுடைய தேரோட்டி மாதலி உடனே தளர்த்திய வில்லினது நாண் உடையவரும் தேவர்களின் காரியத்தை செய்து முடித்தவருமான ஸ்ரீராமரை கேட்டு விடை பெற்று பெயர் பொறிக்கப்பட்ட ராவணனது பாணத்தினால் அடையாளமிடப்பட்ட கொடி மரமுடையதும் ஆயிரம் குதிரைகள் பூட்டப் பெற்றதுமான ரதத்தை மேலே கொண்டு சென்றான். ராமரும் அக்னியினாலே தூய்மை பெற்றுள்ள காதலியை ஏற்று அருமை நண்பனான விபீஷணனிடத்தில் பகைவன் ராவணனது செல்வத்தை சேர்ப்பித்து சுக்ரீவனுடன் கூடியவனும் லக்ஷ்மணனுடன் கூடியவனுமான அவ்விபீஷணனால் பின்தொடரப்பட்டவராக தமது புஜபலத்தால் வெல்லப்பட்ட சிறந்த விமான புஷ்பக விமானத்தில் ஏறியவராக அயோத்தி நகரை நோக்கி புறப்பட்டார். சீதையின் அக்னி பிரவேசம். ராவண சம்ஹாரம் செய்தபின் ராமர் சீதையை அசோக வனத்தினின்றும் அழைத்து வரும்படி விபீஷணனுக்கு பணிக்க அவன் சீதையை ராமர் முன் அழைத்து வந்தான். அப்பொழுது ராமர் அவளை நோக்கி, மனைவியை காப்பாற்ற திறனின்றி பறிகொடுத்தான் என்ற வசை நீக்குவதற்கே உன்னை நான் மீட்டது, உன்னிடம் உள்ள காதலால் அன்று, உன் விருப்பப்படி எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என கூற அக்கடுஞ்சொல் தாங்காத சீதை, வீரா, எவ்வளவு கடுமையாக பேசுகின்றீர்? எனது நடக்கையில் பிசகு சிறிதும் இல்லை. நீர் என்னை கைவிட்டால் எனக்கு உயிர் விடுதலின்றி வேறு வழியில்லை என கூறி இறக்க துணிந்தவளாய் லக்ஷ்மணனை அழைத்து தீ மூட்டும்படி சொன்னாள். அவன் தயார் செய்த தீயில் நான் மனோவாக்கு காயங்களினால் கணவர் திறத்தில் தவறு செய்யாதவளாக இருப்பின் அக்னிதேவன் என்னை பாதுகாப்பானாக என்று சொல்லி புகுந்தாள். உடனே அக்னிதேவன் புருஷ வடிவத்தில் தோன்றி சீதை தரித்திருந்த மாலையும் வாடாதபடி அவளை அழைத்து வந்து, ராமா, சீதை சிறிதும் குற்றமற்றவள், இவளை நீ ஏற்க வேண்டும் என வேண்ட ராமர் சீதையை அங்கீகரித்தார். பிரம்மதேவர் புஷ்பக விமானத்தை குபேரனுக்கு கொடுக்க முன்னர் ராவணன் அதை கவர்ந்து கொண்டான். ராவணனை வென்ற காரணத்தால் அது ஸ்ரீராமருக்கு இப்பொழுது உரியதாயிற்று. பன்னிரண்டாவது சர்க்கம் முற்றிற்று.